சினிமா விட்டு போன கேளுங்க நான் சொல்றேன் சினிமா என்பது உங்களுக்கு தெரியும் நிறைய பெரிய பெரிய ஜாமான்களோட நான் இருந்திருக்கிறேன் நீங்கள் இருக்கிறாங்கிறத தெரிந்தவன் நானும் ஆசையில தான் இருந்தேன் இந்த சினிமாவில இருந்து ஒரு பத்திரிகையில இருந்து எனக்கு அவ்வளவு இயக்கங்கள் ஒட்டஞ்சிட்டு பயங்கரமா படம் ஒன்னு தான் நினைச்சேன் ஒரு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுல இருந்து ஏன்னா நான் தாங்கிக்கிட மாட்டேன் நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிக்கையாளர் உண்மையாக உழைச்சி உண்மையாக எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி நினைக்கிறவன் அப்படிப்பட்டவர்கள் தேவை வீகம் வகுக்கு என்னைக்கு வீகம் காமராஜர் வீகம் வகுத்தாரா இல்லை கலைஞர் வீகம் வகுத்தாரா அதாவது புரட்சி தலைவர் எம் எம்ஜிஆர் அவர்கள் உயர்வாக வந்தாங்களா யாருமே கிடையாது இது புதுசாக ஒரு இது இப்படி ஒரு கிராமருக்கும் உருவாகி இருக்குது நல்ல திறமையாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் ஒரு சின்ன திட்டம் நான் வச்சுருந்தேன் ஒரு திட்டம் கொடுத்தேன் குமையில் அதிக போட்டார் இருக்கட்டும் சார் அந்த சூழல் வந்து அவருக்கு அந்த டைமில் இருந்த கூட்டணியுடைய அந்த சூழல் அன்னைக்கு வந்து ஏடிஎம்பிக்கே வந்து ரெண்டு மூணாக பிரிஞ்சுருக்காங்க கட்சியுடைய என்ன பலம் அது அசுர பலம் டிஎம்கே காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய ஒரு வெற்றியிடங்க போது அங்கே வரும்போது அவரால நடந்ததுன்னு சொல்லுங்க நீங்களே எப்படி சொல்லாமா பத்திரிகையாளர்கள் அவரால் அது வெற்றி பெற்றது இல்லை இந்த மாதிரி விஷயங்களுக்கு எங்கே ஒருத்த ஒரு ஆளை கொண்டு அப்படி பயன்படுத்தாதீங்க நம்ம நாட்டில் இளைஞர்கள் இருக்காங்க படித்தவர்கள் இருக்காங்க பண்பாளர்கள் இருக்காங்க நல்ல சோசியல் சர்வீஸ் நல்ல இந்த புவியல் அமைப்பை பற்றி தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள பயன்படுத்துங்க தான் எல்லா கட்சிக்குமே நான் சொல்றேன் செல்லப்பா சார் நீங்க விஜய் சார் கூட ரொம்ப வருஷம் கூட இருந்திருக்கீங்க அவரோட பலம் என்ன அவருடைய எல்லாம் தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் சட்டசபையில சிஎம்ஆ ஜெயிப்பாரா தனித்து போட்டியிடணுமா கூட்டணி பண்ணுமா இல்ல அதுக்கு அடுத்த தேர்தலியா சிஎம்ஆ ஜெயிப்பாரா உங்களுடைய என்ன ஓட்ட எப்படி இருக்கு இல்ல அவர் ஒரு பிரஸ் கேண்டிடேட் இன்னைக்கு இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட இருந்து நான் இப்படி கேள்விகள் நான் தமிழக மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒருத்தர் புதுசாக வருவாங்களா இது ஒரு மாற்று சிந்தனையாளர்கள் யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு இயக்கம் நடுநிலையாளர்கள்கிட்ட இருக்குது இப்போ எனக்கே அது இருக்குது அந்த அடிப்படையில் அவர் வரும்போது அவர் சிறந்த நிர்வாகம் செய்தால் கண்டிப்பாக தமிழக மக்கள் ஒரு வெற்றிடத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பது என்னுடைய கூட்டணி சொல்ல அது இப்போ அரசியல் களம் இன்னும் சூடு பிடிக்கல அரசியலுக்கு நேரம் நெருங்க நெருங்க அதுக்கான முடிவை அவர் எடுப்பாரு நீங்க விஜய்கிட்ட கேட்கக்கூடியதுல யார்கிட்ட கேட்கிறீங்க விவசாயிகள் சார்ந்த ஒரு இயக்கம் உங்களோடது இப்போ வந்து அந்த எம்பரான் படத்துல வந்து முல்லை பெரிய பத்தி தப்பா ஒரு வசனம் இருக்கிறதாவும் விவசாயிகள் எல்லாம் போராட தொடங்கியிருக்காங்க தென் மாவட்டத்துல இந்த கோபுரம் சிப்பன்ஸ் வாசல் வந்து நடக்குது அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார் இது ஒரு கிட்டத்தட்ட இந்த தமிழக விவசாயிகள் எனக்கு தெரிஞ்சு வஞ்சிக்கப்படுகிறார்கள் தான் நான் நினைக்கிறேன் ஒரு பெண்ணை குய்க்கு என்பவருடைய அந்த ஒரு செயல்பாடுகள் வந்து மதுரை சார்ந்த மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தேனி கம்பம் போன்ற மாவட்டங்கள் முன்னே வறண்ட பகுதியாக இருந்ததுனால அவர் வந்து ஒரு பொறியாளராக இருக்கும்போது இந்த மக்களுடைய வறுமையும் அவங்க திருடர்களாக இருக்கிறத பார்த்து அந்த காரணம் வந்து அந்த வறட்சி என்பதை கணக்கில் கொண்டு வேஸ்ட்டாக போகிற தண்ணி ஒரு அணை கட்டுனா இந்த மக்களுக்கு உதவியாக இருக்காங்க என்பதற்காக கட்டப்பட்டது இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் ஆனால் தாளப்போக்கில் சில நடிகர்கள் சில அரசியல் பிரமுகர்கள் அதை இதை ஒரு அரசியலாக்க பார்க்கிறார்கள் அதாவது ரெண்டு மாநிலமும் உங்களுக்கு தெரியும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரிதான் இங்கே உள்ளவர்கள் அங்கே இருக்காங்க அங்கே உள்ளவர்கள் இங்கே இருக்காங்க இங்கே உள்ள பெண்ணை அங்கே எடுக்கிறாங்க அங்கே உள்ள பெண்ணை இங்கே எடுக்கிறாங்க இங்கே உள்ள நடிகர்கள் அங்கே நடிக்கிறாங்க அங்கே உள்ள நடிகர்கள் இங்கே நடிக்கிறாங்க இப்போ மம்முட்டி மோகன்லால் அவர்கள் ஜெயராம் படம்லாம் இங்கே ரிலீஸ் ஆகுது இங்கே உள்ள படங்கள்லையும் நடிக்கிறாங்க அப்போ இங்கே உள்ள நடிகர் விஜய் நடிகர் விஜய் உடைய படங்கள் ரஜினி சார் படம் கமல் சார் படம்லாம் அங்கேயும் ஓடுது அப்போ இது ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள் இந்த ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கைக்கு எந்த ஒரு நடிகர் முயற்சி பண்ணாலும் நாங்கள் கண்டிப்பாக கலப்பை மக்களுக்கும் கண்டனம் தெரிவிப்போம் ரொம்ப இதனால் பிரித்விராஜ் இதே ஒரு செயலை செய்தார் அப்பொழுதும் துணிச்சலாக அறிக்கை கொடுத்தது நான் தான் இப்பொழுதும் துணிச்சலாக நான் சொல்லுகிறேன் பிரிதிவிராஜ் போன்ற நடிகர்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் இது ஒரு கத்தி மீது நடப்பது போன்றது தான் ரெண்டு சகோதர பாசத்தை தயவு செய்து பிரித்து விடாதீர்கள் அது எந்த நடிகராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இது ஒரு விவசாயிகள் ஏழை பாட்டாளிகளுடைய பிரச்சனை இந்த பிரச்சனையில் அனாவசியமாக ஏதாவது கருத்து தெரிவிப்பது அது ஒரு தவறான விஷயம் அது எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி ஏன்னா காவிரி இன்னைக்கு வர கர்நாடக தமிழ்நாடு பிரச்சனை சகோதரர்களாக அங்கேயும் இருக்கும் இங்கே இருக்கும் இன்னைக்கு வர போராடங்களை தவிர அந்த பிரச்சனைக்கு முடிவு வரவில்லை அதனால் பிரச்சனைக்கு தீர்வு தானே வேண்டும் அந்த தீர்வுக்கு எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்

ஆனா எம்ஜிஆர் வந்து கருணாநிதிக்காக கால விட்டு பல பேர் இறக்கி விட்டாரு ஆனா இவர் பேர் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு மோடிஜின்னு நக்காலா பேசுறாரு மேடையில ஒரு சீனியரா நீங்க அரசு சீனியரா ஒரு அட்வைஸ் நீங்க வரைக்கும் பத்திரிகையாளர்களை பிரமாதமா சந்திச்சாரு விஜய் இப்ப சந்திக்கிறதே இல்லை அவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்க அட்வைஸ் பண்ணால் என்ன திரும்பவும் துரத்தி துரத்தி என்னப்பா என்ன மாட்டி விடுறது ஏ கார்த்திக் நீ என் நண்பன் நீ என் கூட இருந்து வேலை பார்த்தவர் நானே ஒதுங்கி எப்படியாவது இங்கேயா தப்பிச்சு போயிடலான்னு போய் அது கேளுங்க அதான் சினிமாங்கிறது லைட் ஆஃப் பண்ணாங்க கார்த்திகா கூட ஒற்றுமையாக இருந்தா சினிமா விட்டு போனால் கேளுங்க நான் சொல்கிறேன் சினிமா என்பது உங்களுக்கு தெரியும் நிறைய பெரிய பெரிய ஜாமான்களோடலாம் நான் இருந்திருக்கிறேன் அது பாரதி ராஜா சாராக இருக்கட்டும் பாலச்சந்திர சாராக இருக்கட்டும் நீங்கள் பெரிய பெரிய ஜாமான் ஜிவி சார் பெரிய பெரிய ஆளுமை உள்ளவங்களே சினிமாவில் வந்து தயாரிப்பாளர்களாக கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது சார் மூத்துக்கு நான் சொல்கிறேன் ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் சொல்கிறேன் ஏன்னா அவ்வளோ கூடயும் படங்கள் பிஆர்ஓ பண்ணியிருக்கேன் மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்கேன் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா தயாரிப்பு பண்ணுறவங்க அந்த குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் அது கேஆர்ஜி சாராக இருக்கட்டும் என்னால் பல புரொடியூசர்ஸ் சொல்ல முடியும் ஆளுமையாக இருந்தாங்கள் அது எம்ஜி பிக்சர்ஸாக இருக்கட்டும் அது லட்சுமி மூவி மேக்கர்ஸாக இருக்கட்டும் கணக்கில்லாமல் சொல்ல முடியும் அதுவும் பெரும் பெரும் கோடிஸ்வரர்கள்லாம் அவங்க என்ன நிலமையில் இருக்கிறாங்க அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளோ வறுமையில் பிரச்சனைகளில் இல்லை இருக்கிறாங்கிறத தெரிந்தவன் நானும் ஆசையில் தான் இருந்தேன் இந்த சினிமாவிலேருந்து ஒரு பத்திரிக்கையில் இருந்தேன் எனக்கு அவ்வளோ இயக்கங்கள் உட்டைச்சிட்டு பயங்கரமாக படம் ஒன்று தான் நினச்சேன் ஒரே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்து ஏன்னா நான் தாங்கிக்கிட மாட்டேன் நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிக்கை உண்மையாக உழைச்சி உண்மையாக எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேற ரூட்டுக்கு எனக்கு எல்லா துறையிலையும் தெரியும் ரியல் எஸ்டேட் தெரியும் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியும் கன்சல்டேஷன் தெரியும் ஆன்மீக சம்மந்தமான ஜோதிடம் தெரியும் எதில் வேணாலும் என்னால் சம்பாதிக்க முடியுங்கிற இந்த இருந்து பப்ளிக்கு ஏதாவது செய்யணுங்கிறக்காக அப்படி கொஞ்சம் ஒதுங்கணும் சார் அதான் உண்மை இப்போ பொதுக்குழுவில் கலந்துகிட்ட எஸ்ஏசியே நேற்று பேட்டியில் ஆனந்த கிளி கிளி கிழிச்சிட்டு ஆனந்தோட எதிரி விஜயோட எதிரியே ஆனந்தான் சொல்றாரு அப்படிப்பட்ட அப்பா சூழ்நிலை மகமா அண்ணன் கேள்வி கேட்கறது இப்படி ஒரு அதான் இதை பார்த்தீங்களா நான் ரெண்டு வரும் எனக்கு தான் சார் எனக்கு இல்லை நான் இப்ப உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை பேசிடுறேன் எனக்கு வந்து என்ன வேலைக்கு வைத்தவர் என்ன வந்து எஸ் ஏ சந்திரசேகர் நான் உண்மையை பேசுகிறேன் என்ன வேலைக்கு வைத்தவர் என்னுடைய குருநாதர் எனக்கு என்னுடைய முதலாளி வந்து எஸ்சிசி தான் அவர் விஜய்க்காக என்ன வேலைக்கு வச்சார் நான் எப்போவுமே விஜய் அவங்க விஜய் பெரிய ஸ்டார் ஆகுனால் கூட எல்லாமே நான் கீழ்ப்படிதில் வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு தான் ஆனால் விஜய் அவர்களை நான் மதிப்பேன் ஏன்னா அவர் நான் கூட இருந்து பணியாற்றியவர் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறார் ஆனால் எஸ் ஏ சந்திரசேகருக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன் என்ன வேலைக்கு வைத்தவர் வேலைக்கு வைத்த அந்த தான் நான் விசுவமாக இருக்க முடியும் என்பதற்காக அவரை நான் ரொம்ப மரியாதை கொடுத்து எப்பவும் நான் மரியாதை கொடுத்து அதை கலப்பு அந்த கட்சியோட நிர்வாகி இருபதுல சட்டமன்ற தேர்தல் அந்த தேர்தலில் நீங்க போட்டி போடுறதுக்கு அங்க உள்ளவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அது அது போஸ்ட் எல்லாம் அடிச்சு விட்டுறாங்க எனக்கு தெரியும் நீங்கள் இந்த கூட்டணியை டிராவல் பண்ணுவீங்க அன்னை கேட்ட கேள்வி கண்டிப்பான நியாயமான கேள்வி உண்மையான கேள்வி எனக்கும் அதை மாதிரி சினிமாவில் பெரிய ஆளாக வரணுன்ன மாதிரி அரசியலுக்குள்ள நான் பொது பொது விஷயங்களை நான் தலையிட்டு நிறைய சவால்களை அங்கே எல்லார் கூட அனுசரணையாக போயிட்டு இருக்கேன் நான் எப்போவுமே ரொம்ப நெகட்டிவாக எங்கேயும் மாட்டேன் அந்த வகையில் எனக்கு அந்த மக்கள் மீது ரொம்ப அந்த மக்கள் மீது எனக்கு அன்பு இருக்குது அவங்க அதை விட என் மேலே அன்பாக இருக்காங்க நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் நான் போட்டி அது உண்மைதான் அதை நான் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கவர் எனக்கு வாய்ப்புகள் யார் மூலமாக எப்படி வருதுன்னு தெரியல ஆனால் நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் களம் காண்பதற்கான என்னுடைய முயற்சிகள் இருக்கும் கண்டிப்பாக நான் பொய் சொல்கிறதெல்லாம் விரும்பலை அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு அதிகாரம் இருந்தால் நிறைய சர்வீஸ் பண்ணலாம் இல்லையா நியாயமான சர்வீஸுக்கு அதிகமாக பண்ணலான்னு அந்த மக்களையும் ஆட்ட சொல்கிறாங்க நிச்சயமாக ரெண்டாயிரத்தி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாட்டும் சரி கண்டிப்பாக நான் அந்த தேர்தலில் களம் காண்பேன்

திமுக வந்து டேரக்டா சொல்லிட்டா திமுக தான் எதிரிட்ட விஜய் சார் அப்ப வந்து அவங்க வந்து ஒரு ப்ளே பண்ணாங்கன்னா உங்களை வச்சு ப்ளே பண்ணாங்கன்னா நீங்க நிப்பீங்களா நிச்சயமா ப்ளே பண்றேன்னு சொல்ல முடியாது சார் என்னுடைய திறமையை புரிஞ்சுட்டு என்னுடைய எனக்கு ஒரு அங்கீகாரம் யார் தந்தாலும் சரி அங்கீகாரம் தருவர்கள் கூட நான் களம் இறங்கி நான் களத்தை சந்திப்பேன் அது யாராக இருந்தாலும் சரி யாரு

வேலை இல்ல காரணம் போடுறாங்க அவங்களுக்கு ஒரு விவசாயத்துக்கோ ஒரு வேலை வாய்ப்புக்கோ வழி பண்ணிட்டா திருட்டுகள் அதிகமா நடக்க அப்பா சொத்து கொள்ளையடிக்கப்படுகிறது சரி பண்ணணுங்கிறக்காக தான் பென்னி குயிக் அவர்கள் இந்த ஒரு சீரிய முயற்சியை எடுத்து பண்ணிருக்காங்க அந்த மக்கள் மீது உள்ள அன்பாலும் செய்தது மனோஜி வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து உங்களுக்கே தெரியும் இதே இடத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணேன் பாரதி ராஜா அவர்கள் எல்லாமே கூட நான் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன் ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஒரு சி பெரு எம்ஏ இயக்குனரில் அவருடைய பையன் வந்து மனோஜ் அவர்கள் அவர் தொழிலில் கொஞ்சம் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாத நேரத்தில் என்ன அடிக்கடி அந்த அவர் ஒரு பாரதி ராஜா இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா அங்கே கூப்பிடுவாங்க அப்போ அந்த ப அவர்கிட்ட நிறைய இயக்கங்கள் இருந்தது எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணுங்கிற அவருடைய பெரிய நிறைய டைம் சொல்லியிருக்கார் ஆனால் இவர்களுக்கு நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவங்க உடம்பை நிச்சயமாக நன்றாக பார்க்க வேண்டும் தினசரி ஒரு ரெண்டு மணி நேரமாக நைட்டு தூக்கம் தூக்கத்தில் முடித்தோம்னா அந்த பையனுடைய ஞாபகம் தான் எனக்கு வந்துட்டு இருக்கு ஏன்னா எனக்கு அவனே மாதிரி ஒரு பையன் இருக்கான் இப்போ என் பையன்கிட்ட ஃபுல்லாக அதை தான் சொல்லியிருக்கேன் உடம்பை பார்க்கட்டேன்னா உடம்பம் நிறைய கவனிக்க மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு இந்த டிவி பேஸ்டு புக்கு அந்த சோசியல் மீடியாவில் அதிகமாக அக்கறை செலுத்த செலுத்த அவங்களுக்கு ஒரு பயமும் அவங்களுக்கு நமக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுமோ நம்ம இந்த சமுதாயத்தில் அவர்கள் தட்டு செய்ய மாதிரி தயவு செய்து அவர்களை தவற விட்டு விடாது எந்த பெற்றோர்களாக இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஹீரோ உங்க பையன்தான் உங்கள் உங்க பையனுடைய வாழ்க்கையில் அவருடைய உடம்பை கவனிக்க சொல்லுங்க கண்ணுங்கிற்கமா பார்க்க பாருங்க ஏன்னா அவங்க தவறி போய் ஒரு வழி தவறி ஆடு எங்கேயாவது தப்பி போயிடும் அவருடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அதனால குழந்தைகளுடைய வாழ்வு ரொம்ப முக்கியம் என்பது எனக்கு மனோஜியுடைய வாழ்க்கையில இருந்து நான் கற்றுக்கொண்டது எல்லாருக்கும் நான் போகிற இடமெல்லாம் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் இப்போ காலேஜில்லாம் இதான் பேசிட்டு இருக்கேன் தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடு நீங்க என்ன அறிக்கை என்ன கொள்கை இந்த புஷ்யானது ஆதரவு விஜய் சார சரியான வழி நடத்துறாங்களா இந்த கூட்டணி சேர்ந்து அடுத்த தேர்தலில் ஜெயிக்க முடியுமா இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க ஏ திரும்ப திரும்ப அவங்கள போய்ட்டு பேசுகிறேன் நான் வேற ஒரு விஷயத்துக்காக வந்தது சரிப்பா நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப என் வாயிலிருந்தே அதாவது இங்கே நிறைய திறமையாளர்கள் இருக்காங்க நான் சொல்கிறது இப்போ ஒரு புஷியானந்த பற்றி நான் சொல்லலை ஏன்னா அவர் நாங்கள்லாம் நாங்கள் வச்ச அவர் நான் எஸ்எஸ்சிலாம் வேலைக்கு வச்சாலும் நான் அவரை பற்றி ஏதாவது சொன்னால் அது இனி பொறாமையில் சொல்கிறாங்கிற மாதிரி வந்துடும் ஆனால் வந்து ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வைக்கும்போது அவர் அவருடைய மா ஒரு மாநிலத்திலே அவரால் ஜெயிக்க முடியவில்லை டெபாசிட் கலந்துருக்கிறார் அவர் அவ்வளோ பெரிய ஒரு அங்கே ஜெயிக்க வேண்டியது தானே ஒரு தொகுதியிலே ஜெயிக்க வேண்டியது தானே இங்கே ஆயிரம் திறமையாளர்கள் இருக்காங்க இது இவ நீ கேட்கறனால இப்போ விஜய்க்கு எதிராக பேசினார் நீங்கள் போட்டுறாதீங்க நான் வந்து இங்கே நல்ல திறமையாளர்கள் இருக்காங்க அவங்களுக்கு அவங்களெல்லாம் வளர்த்து விடணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னுடைய ஆசைகள் இங்கே உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொடுங்க ஏன்னா அவங்களை விட திறமையாளர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் புவியல் அமைப்பை சார்ந்தவர்கள் நிறைய இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும் ஏன் இல்லையா இப்போ நான் ஒரு குமரி மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையோடு இவ்வளோ பெரிய சர்வீஸ் இருக்கிறேன் எனக்கு முடியும் என்னால் முடியும் நான் தைரியமாக சொல்கிறேன் என்னமாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க நிறைய பேர் நல்ல வியூகமாக்கிறவர்கள் சர்வீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க எங்கேயா ஒரு மொழி தெரியாதவங்க என்னத்தை பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஒரு தெருவுக்குள்ளே கூட வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது வேணா பேஸ்புக்கில் ஃபேஸு ஐடி எல்லாம் உருவாக்கி எதாவது காட்டலாம் செய்யலாம் அது நடக்கலாம் ஆனால் ஒர்க்குங்கிறது எம்ஜிஆர் மாதிரி களப்பணி இறங்கி வேட்டையை தூக்கி கட்டிட்டு வேலை பார்ப்பார் அதே மாதிரி காமராஜர் அவர்கள் பெருந்தலைவர் அவர்கள் அம்மா அவர்கள் நிறைய நான் சொல்ல முடியும் சிஎம்ஆ இருந்தவங்கெல்லாம் அந்த களப்பணியில் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படிப்பட்டவர்கள் தேவை வீகம் வகுப்புக்கு என்னைக்கு வீகம் காமராஜர் வீகம் வகுத்தாரா இல்லை கலைஞர் வீகம் வைத்தாரா அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வீகம் வகுத்தாங்களா யாருமே கிடையாது இது புதுசாக ஒரு இப்போ இப்படி ஒரு கிளாமர் இப்போ உருவாகி இருக்குது நல்ல திறமையாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் ஒரு சின்ன திட்டம் நான் வச்சிருந்தேன் ஒரு திட்டம் கொடுத்தேன் புகையில தீபார் நான் சொன்னேன் நீங்கள் இவ்வளோ பெரிய கோடிகளை கொடுத்து இவங்களுக்குலாம் கொடுக்குறத ஒரு புள்ளி பெரிய பொருளிய பிடபிள்யூடியிலேருந்து நான் எல்லாம் நெட்வொர்க் எல்லாம் எடுத்து செங்கல்பட்டுலேருந்து கன்னியாகுமரி வர ஒரு நல்ல விவசாயம் அதாவது கால்வாய்கள்லாம் தூர்வாரி கடைநிலை கடைமடைகளுக்கெல்லாம் தண்ணீர் போகிற மாதிரி குளங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி என் என்எஸ்எஸ் என்சிசி அங்கங்கே உள்ள சோசியல் சர்வீஸ் தொண்டர்கள் எல்லாத்தையும் வச்சு இப்படி பண்ணலான்னு ஒருத்தர்கிட்ட அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு கோடி ரூபாய்க்குலாம் தான் வரும் திட்டங்களை கொடுத்தா இதை யார் எடுக்கிறது நல்ல திட்டங்களை நம்ம சொல்கிறோம் விவசாயிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் ஆனால் நம்மளை மாதிரி உள்ளவங்க இவன் யார் பிஆர்ஓ அது இதுன்னு சொல்லி நம்மள மட்டம் தட்டி கேவலப்படுத்திடுவாங்க இருக்கட்டும் சார் அந்த சூழல் வந்து அவருக்கு அந்த டைமில் இருந்த கூட்டணியுடைய அந்த சூழல் அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே வந்து ரெண்டு மூணாக பிரிஞ்சிருக்காங்க கட்சியுடைய என்ன பலம் அது அசுர பலம் டிஎம்கே காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய ஒரு வெற்றி இடங்குமா அவங்க வரும்போது அவரால் நடந்ததுன்னு சொல்லுங்க நீங்களே அப்படி சொல்லாமா பத்திரிக்கையாளர்கள் அவரால் அது வெற்றி பெற்றது இல்லை அது அவசியம் இல்லை அதுதான் அவசியம் இல்லைன்னு தான் சொல்றேன் நம்மளில் உள்ள இளைஞர்களை பயன்படுத்துங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு எங்கே ஒருத்த ஒரு ஆளை கொண்டு அப்படி பயன்படுத்தாதீங்க நம்ம நாட்டில் இளைஞர்கள் இருக்காங்க படித்தவர்கள் இருக்காங்க பண்பாளர்கள் இருக்காங்க நல்ல சோசியல் சர்வீஸ் நல்ல இந்த புவியல் அமைப்பை பற்றி தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்களை அதை பயன்படுத்துங்கள் தான் எல்லா கட்சிக்குமே நான் சொல்கிறேன் இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அவார்டு மேலே அவார்டு வந்து இந்த ஆட்சி கொடுத்துட்டு

இது வந்து நீங்கள் சொல்றது எல்லா இடமும் நடக்கிறது உண்மை தான் கல் பள்ளி கல்லூரிகள்லையும் நடக்க அதையும் நான் பேச தான் செய்கிறேன் பிரதர் ஆனால் இது வந்து ஒரு அரசு மட்டுமே நினச்சி தடுத்து நிப்பாட்டிட முடியாது இது ஒரு தனி மனித வழுக்கங்கிறது பல இடங்கள்ல இருந்தும் நம்ம அதை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கும் ஒரு அரசுக்கு எல்லா இடத்துலையும் போய் வீடு வீடாக போய் நிற்க முடியாது நீங்கள் சொல்றது நடக்க தான் செய்து அதை தடுத்து நிற்ப நிற்கு காவல்துறை அதான் சொல்றவங்களே காவல்துறை நான் கேளுங்க நான் சொல்கிறேன் காவல்துறை இருக்குது அதிகாரிகள் இருக்காங்க அரசு இருக்குது எல்லாமே இருக்காங்க அவங்க முடிஞ்ச அளவுக்கு தான் போராட முடியதில்லை நீங்க ஒழிச்சிருந்து ஒரு தோட்டத்தில் இருந்தால் ஒரு எங்கேயோ போய் தேசா கண் கண்டறியாத இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருந்து பண்ணுறத வந்து எல்லாராலையும் தடுக்க ஆனால் முடிந்த அளவுக்கு அவங்க போராடுகிறார்கள் இன்னும் அவர்கள் அதிகமாக போராட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதிகமாக அதை அதை தடுத்து நிற்பாட்டுவதற்கு பல புதிய புதிய யுக்திகளை கொண்டு வர வேண்டும் என்று நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பல இடங்களில் நான் அதை பேசவும் செய்திட்டு இருக்கேன் நீங்க சொன்ன மாதிரி விஜய்க்கு தமிழ்நாடு அரசியல் பத்தி தெரியுமா தெரியாதா ஏன்னா இருந்து பிரசாத் கிஷோர் தான் கூட்டு சரி இதே மாதிரி திப்பந்தான் சொல்லி மக்களே ஒரு சிலர் குற்றச்சாட்டு அது உண்மையா பொய்யான்னு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை அதான் சார் அதுக்கு அப்படி ஒன்று இருந்தா அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு விஜய் அவர்களை பொறுத்த அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் நான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் அவர்களை உள்ளே சேர்க்க மாட்டேன் உடனே டிஸ்மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு எல்லா இடத்துலையும் சில புல்லுரிகள் இருப்பாங்க சில தவறானவர்கள் இருப்பாங்க அது தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் நடவடிக்கை எடுப்பார் நிச்சயமாக அந்த கட்சியை மிக சிறந்த அளவில் அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நன்றி